ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? படித்து முடித்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆனாலும் ஒரு கனவு வந்துச்சுன்னா தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கூட அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னு தெரியாது, அப்படியே ஒரு பயம் கலந்த பீதின்னு கூட சொல்லலாம். எக்ஸாம் ஹாலில் நின்றுட்டு இருப்போம், கரெக்டாக எல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். திடீர்னு பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டு யாராவது ஒருத்தவங்க, ஏ இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வருதாம்ப்பா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை படிக்காமல் விட்டுருந்துருப்போம், போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு டென்ஷன் வரும் பாருங்க. இந்த மாதிரி கனவு எனக்கு அடிக்கடி வரும். அப்படி தான் நேற்றும் கெமிஸ்ட்ரி எக்ஸாம் நான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருக்கேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா நான் படிக்காத நிறையா வரப்போகுது அப்படிங்கிறப்ப சப்பா அலாரம் அடித்து நல்ல வேளை காப்பாற்றி விட்டுருச்சுங்க.
தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யலான்ட்டு திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். கோயா வேணும்னு கேட்டிருந்தேன் ஜாமுன் செய்யறதுக்கு. இந்தியன் ஸ்டோரில் ஃப்ரோசன் செக்ஷனில் வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்கும்னு கடைசியாக ஒரு பிக்சர் அட்டாச் பண்ணியிருக்கேன். கிடைக்கலையாம், அதனால ரெடிமேட் மிக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டார். நம்ம நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாங்களா?